Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வீட்டில் வந்து முத்து சொல்லிகிட்டு இருக்காரு, இந்த மாதிரி அந்த இவனை மனோஜை மிரட்டுறவன் எனக்கு வந்து ஆல்ரெடி வந்து தெரிஞ்சவன், அவன் வந்து அவனை நான் ரெண்டு மூணு வாட்டி அவனை வந்து நான் ரெண்டு வாட்டி போலீஸில் பிடிச்சி கொடுத்துருக்கேன். அவன் வந்து எனக்காக தான் வந்து இப்போ சும்மா என்னை வந்துட்டு பழி வாங்கிறதுக்காக தான் மனோஜுக்கு லெட்ரு கொடுக்குறான்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் நான் வந்து கண்டுபிடிச்சிருவேன். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு அவன் எதுக்காக, அவன் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட பேச வேண்டியது தானே, எதுக்காக என்னோடய அண்ணன்ட்ட வந்து அவன் மிரட்டுறாங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். இது வந்து எனக்கு எனக்கே சந்தேகமாக தான் இருக்குது. இது மனோஜ்கிட்ட எதுக்கு அவன் லெட்ரு கொடுக்குறான்? எனக்கும் அவனுக்கும் தானே பிரச்சனை, இதில் வேறு ஏதோ ப்ராப்ளம் இருக்குது. அவனை இன்னொரு வாட்டி கண்டுபிடிச்சானா கண்டிப்பாக அவனை ரெண்டு தட்டு தட்டுனாக்கா உண்மையெல்லாம் உளறிடுவான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. இப்போ விஜயாவும் மனோஜும் வழக்கம் போல் நம்ம முத்துவால் தான் வீட்டில் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரோகினி எதுவுமே சொல்லலை, திரு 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 திருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. முத்து கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, கண்டுபிடிச்சிட்டாக்கா நம்ம கதை வெளியில் வந்துடுமே அப்படிங்கிற மாதிரி அவங்க பயந்துகிட்டு இருக்காங்க. அண்ணாமலை சொல்கிறாரு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. முத்துவும் சரி நீ சொன்னது தான்ப்பா கரெக்டு, போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு. ஆனால் ரோகிணி என்ன சொல்கிறாங்க, போலீஸ்லெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாக்கா ஷோரூமுக்கெல்லாம் வந்து போலீஸ் வருவாங்க, அங்கே தேடிட்டு வரதை பார்த்தாக்கா கஸ்டமர் யாரும் கடைக்கு வரமாட்டாங்க, அதனால் இன்னொரு வாட்டி அவன் அது மாதிரி லெட்ரு கொடுத்தாக்கா அதுக்கப்புறம் ஏதாவது பண்ணிக்கலாம், இப்போதைக்கு போலீஸுக்கெல்லாம் போவேணான்னு தடுத்துட்டாங்க. இப்போ இதோட இப்படி இருக்கா. இந்த பக்கம் என்னென்னா ரவியும் நம்ம ஸ்ருதியும் வந்து கொலு வைக்க போகிறாங்களே வீட்டில், அதுக்காக துணி புது துணியெல்லாம் எடுக்கிறதுக்காக அவங்க துணி கடைக்கு போயிட்டு வராங்க, வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பைக்கில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அந்த நீத்து இருக்காங்கல்ல, ரவி ஓனரோட பொண்ணு, அவங்க வந்துட்டு இடையில வந்து அவங்க கார் வந்து பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அவர் ஏதோ டிரைவர் வந்து ச பார்த்துட்டு இருக்காரு, சரி பண்ண முடியல. உடனே இவங்க எங்கேயோ எமர்ஜென்சியாக போகணும் போல் அர்ஜென்ட்டாக. உடனே வந்து நான் கேப் புக் பண்ணி போய்க்கிறேன், நீங்கள் காரை ரெடி பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டு வெளியில் நிற்கிறாங்க. இந்த பக்கம் என்னென்னா ரவியும் ஸ்ருதியும் வந்துட்டு இருக்காங்க பைக்கில். இவங்க கேபு புக் பண்ணுறாங்க, எந்த கேபும் புக் ஆகலை, நின்றுட்டுருக்காங்க. ரவியை பார்த்தோன்னா கையை காட்டி நிறுத்துறாங்க. ஸ்ருதி உடனே நீ போய்கிட்டே இரு, நிறுத்தாத அப்படிங்கிறாங்க. ஆனால் ரவி நிறுத்திடுறாரு. நிறுத்தினோடனே இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க, இது மாதிரி கார் ரிப்பேர் ஆயிடுச்சு, நான் இங்கே நின்றுட்டுருக்கேன், அர்ஜென்ட்டாக போய் ஆகணும், பஸ் ஸ்டாப்புக்கு இங்கேருந்து ரொம்ப தூரம் போகணும், நான் எப்படி போகிறதுன்னு தெரில. பேசிக்கிட்டே இருக்கும்போது ரவி நீங்கள் கொஞ்சம் நவுந்து உட்காருங்க, ஸ்ருதி நீங்கள் இன்னும் கொஞ்சம் நவுந்து உட்காருங்கன்னு பைக்கில் ஏறி அவங்க சொல்லாமல் கொள்ளாமல் உட்காந்துடுறாங்க. ஸ்ருதி சொல்கிறாங்க மூணு பேர் பைக்கில் போகக்கூடாது அப்படின்ட்டு. அதெல்லாம் பார்த்துக்கலாம், கொஞ்சம் தூரம் பஸ் ஸ்டாப்பில் மட்டும் என்னை இறக்கி விட்ருங்க அப்படின்ட்டு பைக்கில் போகிறாங்க. போய்கிட்டே இருக்கும்போது அங்கே டிராஃபிக் போலீஸ் மடக்கிடுறாங்க. மடக்கின உடனே வந்துட்டு ரவியை திட்டுறாரு போலீஸு, உனக்கு அறிவு இல்லையாப்பா, படித்தவன் மாதிரி தெரிகிற, மூணு பேர் ட்ரிபிள்ஸ் வரக்கூடாதுன்னு தெரியாதா அப்படின்ட்டு. இல்லைங்க என் ஒய்ஃபும் நானும் வந்துக்கிட்டு இருந்தோம், இடையில வந்துட்டு இவங்க என் ஃப்ரெண்டு அப்படி சொன்னோடனே யாராக வேணாலும் இருந்துட்டு போட்டுப்பா, நீ எதுக்கு மூணு பேர் வந்தீங்க அப்படின்னோடனே அதுக்கப்புறம் வந்து ஃபைன் கட்டுறாங்க.
நீத்துக்கிட்டேயும் காசு இல்லை கையில், ரவிக்கிட்டேயும் பணம் இல்லை கையில். நம்ம ஸ்ருதி தான் வச்சுருக்காங்க. ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. ஃபைனை கட்டிட்டு அதுக்கப்புறம் இவங்க ஃபைனை கட்டுறாங்க. அதுக்குள்ளே நீத்து என்ன பண்ணுறாங்க, அங்கே ஒரு போலீஸ் வந்துட்டு அவர் எங்கேயோ பைக்கில் போகிறாரு, அவர் கூட ஏறிட்டு போயிட்டாங்க. நான் அங்கே போய் இறங்கிக்கிறேன் அப்படின்ட்டு. இதோட இருக்கா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கொலு வைக்க போகிறத பற்றி நம்ம முத்து, ரவி, மனோஜி மூணு பேரும் மொட்டை மாடியில் நின்று டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. யார் யார் என்னென்ன வேலை பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றி. மனோஜிக்கும் முத்துக்கும் வாக்குவாதமாகவே இருக்குது. எப்போ பார்த்தாலும் தான் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே தானே இருப்பாங்க. ஏதாவதும் அவர் சொல்கிறாரு, மனோஜி வேலை பார்க்குறதெல்லாம் என்கிட்ட ஏன் சொல்லிகிட்டு இருக்க, அதுதான் வேலை பார்க்குறதுக்கு வீட்டில் ஒரு ஆள் இருக்குதே, மீனா இருக்கால, அவள் தானே எல்லா வேலையும் பார்ப்பா அப்படிங்கிறாரு. என் பொண்டாட்டி தான் உனக்கு வேலைக்காரியான்னு விரட்டி விரட்டிகிட்டு இருக்காரு. இடையில ரவி தான் பஞ்சாயத்து. அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனா வந்து பார்த்திங்கன்னா ஏ இந்த ஒம்பது நாளைக்கு என்னென்ன பலகாரம் வீட்டில் பண்ணுறது, ஈவினிங் வரவங்களுக்கு கொலுவுக்கு பார்க்க வரவங்களுக்கு கொடுக்கறதுக்குன்னு அவங்க லிஸ்ட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்ருதி வந்து அங்கே நின்று பார்த்துட்ருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் மறந்துடுறாங்க. வீட்டில் நடிச்சிக்கிட்டு இருக்காங்கல்ல, விஜயா கிட்டக்க வந்து பேசாத மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க மாதிரி இதை மறந்துடுறாங்க. ரெண்டு பேரும் சுமூகமாக பேசிக்கிட்டு இருக்காங்க ஜாலியாக, நம்ம ஸ்ருதியும் மீனாவும். இதில் இடையில வந்துட்டு ரோகிணி வராங்க தண்ணி பிடிக்கிறதுக்கு கிச்சனுக்கு. இவங்க நோட் பண்ணுறாங்க, முத்தும் இவங்க மீனாவும் ஸ்ருதியும் சண்டைன்னு சண்டை போட்டுக்குவாங்க, இப்போ மட்டும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு அவங்களுக்கு டவுட்டு. உடனே கேட்குறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை தானே போட்டுக்கிட்டு இருப்பீங்க, இப்போ என்ன திடீர்னு பேசிகிட்டு இருக்கீங்க, பேச ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க, கேட்குறாங்க. அதுக்கு உடனே அப்போ தான் உஷாராகிறாங்க மீனாவும் ஸ்ருதியும். உடனே வந்து இல்லை இல்லை நாங்கள் சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்கோம், இப்போ சும்மா சா சாதாரணமாக வந்து அவங்க பேசுனாங்க, நானும் பேசினேன், ஆனால் சண்டை என் மனசுக்குள்ளே இருக்க தான் செய்யுது அப்படின்ட்டு ஸ்ருதி தப்பிச்சு ஓடிடுறாங்க. மீனாவும் ஐயோ இவளுக்கு எதுக்கு நம்ம இப்படி மாட்டிக்கிட்டோமேங்கிற மாதிரி, ச ரோஹிணி நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க குழுவுக்கு சொல்லுங்கள், எல்லா வேலையும் நானே பார்க்க முடியாது அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க மனசுக்குள்ளேயே ரோஹிணி என்ன சொல்லிக்கிறாங்க, உன் புருஷனோட செல்லை எடுத்து அதில் உள்ள வீடியோவை திருடுறது தான் என்னோடய முதல் வேலை, அதை நான் இந்த கொலு முடியறதுக்காட்டியும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறாங்க. அதுக்காட்டி மீனா வந்து என்ன ரோஹிணி நான் கேட்குறதுக்கு பதிலே சொல்லாமல் நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, இல்லை இல்லை நான் யோசித்து சொல்கிறேன், நான் என்ன வேலை பார்க்குறேன்னு யோசித்து சொல்கிறேன்னு அவங்க போயிட்டாங்க. இப்போ இதோட இருக்குது இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை கதை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மும்முரமாக நடந்துக்கிட்டு இருக்குது கொலு வைக்கிற வேலை. வீட்டில் ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலை பார்க்குற மாதிரி இருக்குது. ஆனால் ரோஹிணி என்னன்னா இந்த ஒம்பது நாளுக்குள்ளே எப்படியாதும் முத்துவோட செல்லுலேருந்து அந்த வீடியோவை எடுத்து அதுக்குள்ளே வீட்டில் உள்ளவங்கள்ட்ட போட்டு காட்டி வீட்டில் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிடணும், அப்போ தான் முத்து நம்ம பக்கம் திரும்பி பார்க்க மாட்டாருன்னு பிளான் போடுறாங்க. ஆனால் முத்து வந்து ஒரே பாயிண்ட்டாக அடிச்சிட்டாரு, நான் அந்த திரும்ப இன்னொரு வாட்டி அவன் அவனை பார்த்தேன்னா அவனை ரெண்டு தட்டு தட்டி அவன் வாயிலேருந்து உண்மையை வர வச்சிருவேன் அப்படின்ட்டு. இப்போ ஸ்ருதியும் ரவியும் சுமூகமாக போய்கிட்டு இருக்க அவங்க லைஃபு, அதுக்கு இடையில நீத்து வந்திருக்காங்க, அது என்னத்துக்குன்னு தெரில. இப்போ இதோட இருக்குதா நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. அதில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா நம்ம விஜயா வந்து கொலுலாம் வச்சுருக்காங்க. கொலு வச்சதுக்கு நம்ம பரதநாட்டிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. அந்த தீபன், ரதி எல்லாம் வந்து உட்காந்துட்ருக்காங்க. எல்லாருமே வீட்டில் வந்து மீனாவோட அம்மா, தங்கச்சி எல்லாம் முதல் நாள் கொலுன்னா சொந்தக்காரவங்க அவங்கெல்லாம் வருவாங்கல்ல, அது மாதிரி வந்திருக்காங்க. அக்கம் பக்கத்து வீட்டில் உள்ளவங்கெல்லாம். நம்ம விஜயா வந்து மைக்கை வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு பாட்டு பாடுறாங்க. மேடை பாடகர் பாடுவாங்கல்ல, அதே மாதிரி பாடுறாங்க. அலை பாயுதே கண்ணா அப்படின்னு அவங்க பா உண்மையிலே நான் பாடுற மாதிரி தான் அவங்களும் பாடுறாங்க. எல்லாரும் காதை பொத்திக்கிறாங்க. நம்ம அண்ணாமலை மட்டும் ஒன்ஸ் மோர் விஜயா ஒன்ஸ் மோருங்கிறாரு. ஆஹா, நம்ம பாடுறது பிடிச்சி நம்ம புருஷனே ஒன்ஸ் மோர் கேட்குறாரே அப்படிங்கிற மாதிரி விஜயா ஆச்சரியமாக அவரை பார்க்குறாங்க. இதோட இருக்குது. நம்ம சீதா சிரிக்கிறாங்க அவங்க பாட ஆரம்பித்த உடனே. மீனாவோட அம்மா ஏய் கம்முனிரு அப்படிங்கிறாங்க. இதோட இருக்குது. கொலுவுக்கு வந்து சூப்பரான பாட்டு நம்ம விஜயா பாடுறாங்க. அடுத்து பரதநாட்டியம் வேறு ஆடுவாங்க போல் இருக்கு. ஏதோ சந்தோஷமாக இருக்காங்கல்ல, என்னங்க சொல்கிறீங்க? ஏதோ வீட்டில் ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆயிரம் சண்டை இருந்தாலும், ஒரு வீட்டில் கொலு வச்ச உடனே எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஜாலியாக பாட்டு, டான்ஸு, பலகாரம் எல்லாம் நடக்குதுல்ல, அதுதான் சந்தோஷம். இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை. இந்த வீடியோ உங்களுக்கு பாருங்கள், பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.